சிஸ்டர்,
ஆ சொல்லுங்க.
ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ மாதிரி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்விகள்லாம் கேட்கலாமா?
இல்லைங்க. நான் வேற கோட்டெல்லாம் வீட்ல அங்க இருக்குது.
கோட்டா?
ஆ நான் சும்மா காத்து வாங்கலான்னு சொல்லி வந்தேன்.
பரவாயில்ல, இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா தானே இருக்கீங்க.
ஐயோ! இப்படியெல்லாம் எப்படி எடுக்கிறது சொல்லுங்க?
ஓ, நைட் ட்ரெஸ்ஸுன்றதுனால ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆ சும்மா வி ஒரு இதா இருக்குன்னு சொல்லி காத்து வாங்கலான்னு சொல்லி ஃபோன் பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி, ஓகே. நான் வேணால் துண்டு தரேன், போட்டுக்கிட்டு ஒரு இன்டர்வியூ தரீங்களா?
ஐயோ! இது மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாதுங்க.
இல்லை பரவாயில்லைங்க, எனக்காக நீங்கள் எனக்காக பண்ணுங்க. இந்தாங்க, சும்மா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு ஒரு சோகம் மாதிரி பண்ணுங்களேன், போட்டுங்களேன்.
சரி.
நீங்கள் உங்களுக்கு தேவை கோட்டு வேணும், நீங்கள் போட்டுங்க. கோட்டுக்கு பதில் இதை இதை போட்டுங்க. நல்ல துண்டு தான், புது துண்டு தான், துவைச்ச துண்டு தான். ஆ ஓகேங்களா?
ஆ சொல்லுங்க.
ஆ, உங்களோட நேம் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட நேம் திலோ.
திலோ, அருமையான பேர் திலோ.
திலோ.
யார் வச்சது?
யாருன்னா எங்க ஆளுங்க தான் வைப்பாங்க.
உங்கள் ஆளுங்கள்லாம் யாரை வச்சது அப்படின்ற பெரியவங்க வச்சது.
பெரியவங்க வைப்பாங்க.
திலோ நல்லா இருக்கு பேர், அருமையாக இருக்கு. நீங்களே செலக்ட் பண்ணீங்களா இல்லை அவங்களே வச்சதா?
நான் செலெக்ஷன் பண்ணி சொல்லுவேன்.
அதில் உங்கள் ஒரு பேர்.
இதுல வந்து பெரியவங்க பேர் இருந்துச்சுன்னா அது வைக்க மாட்டாங்க.
ஆ, நீங்கள் எத்தனை பேர் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தீங்க?
அவங்க சொல்ற பேரு தான் நம்மளுக்கு. நான் ஒரு ரெண்டு, மூணு பேர் சொன்னேன்.
ஆ, அதில் உங்கள்
அதெல்லாம் வேணாம். இந்த பேர் வச்சுக்கோன்னு சொன்னாங்க. சரி.
ஆ ஓகே.
ஆமா.
கூத்தாண்ட கோயில் தானே வந்துருக்கீங்க.
ஆமா.
உங்களோட சொந்த ஊர் என்ன ஊர்?
சொந்த ஊர் வந்து ஈரோடு.
ஈரோடு. ஈரோட்லேருந்து இப்போ நீங்கள் அங்கேருந்து செலவு பண்ணி வருஷம் வருஷம் வருவீங்களா?
வருஷம் வருஷம் வருவோம்.
நீங்கள் இது எத்தனாவது வருஷம் வந்துருக்கீங்க?
இது வந்து அஞ்சாவது வருஷம்.
அஞ்சாவது வருஷம்.
ம்.
உங்களுக்கு கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டுவீங்களா? வேண்டி வேண்டி இப்போ அந்த கடவுள் வந்து உங்களுக்கு நீங்கள் வேண்டுனதை நிறைவேற்றிருக்காரு.
வேண்டுவோம். ஏ ஆ நிறைவேத்துறோம்.
இப்போ கணவனாக ஏற்றுக்கிட்டு தாலியெல்லாம் அறுக்குறீங்க.
ம்.
தாலி இப்போ அறுக்கும்போது உண்மையாலுமே உங்களுக்கு வந்து ஒரு கணவனை இழந்த ஃபீல் வருமா?
ஆமா. ஏன்னா, நாங்க பூவும் பொட்டும், தாலியெல்லாம் வச்சு கட்டிட்டு நாங்க ஒரு சந்தோஷமா இருப்போம்.
ம் ஆ
தாலி அறுக்குறாங்களேன்னு சொல்லி அழுவோம்.
ஆ உண்மையாலுமே அழுவீங்க.
உண்மையாலுமே அழுவோம். கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்மளுக்குன்னு யாரும் இல்லையே! நம்ம தாலி கட்டி நம்ம அறுக்கிறோமேன்னு சொல்லி உண்மையாலுமே அழுவோம். கஷ்டமா இருக்கும் அந்த இடத்துல.
ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து உங்கள் கூட இருக்காங்களா, அவங்களும் உண்மையாலுமே எல்லாருமே அழுவாங்க. எல்லாருமே போலி அழுவெல்லாம் இங்கே எதுவும் கிடையாது.
எல்லாருமே உண்மையா அழுவோம். போலியெல்லாம் யாரும் அழுவ மாட்டாங்க. ஏன்னா, அவங்க தான் எங்க வீட்டுக்காரரு.
சரி, அதான் கேட்குறேன். சில
அதனால உண்மையா அழுவோம்.
உண்மையாலுமே அழுவீங்க. இப்போ அந்த சடங்கெல்லாம் முடிஞ்சு நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, பஸ் ஏறி சடங்கெல்லாம் முடிஞ்சிச்சு, தாலிலாம் அறுத்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, ஊருக்கு போக போகிறீங்க.
ம்.
அப்போ என்ன ஃபீலோட போவீங்க?
என்ன ஃபீலோட நம்ம வந்தோம், இவ்வளோ ஜாலியா இருந்தோம்.
ம் ஆ
இப்போ இவ்வளோ வருத்தமா போறோமே! அப்படின்னு ஒரு ஃபீல்.
ஆ இங்கே வந்து பழகும் போது இங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்களா?
ஆ நெறைய பேர் வருவாங்க எங்க ஆளுங்க.
நிறைய பேர் ஜாலியாக இருக்கும்.
பார்க்க ஜாலியா இருக்கும். எல்லாத்தையும் பார்க்கலாம், ஜாலியா பேசலாம்.
ம் ஓகே ஓகே
ஒரு ஜாலியா இருக்கும். அந்த நாலு நாளைக்காச்சும் நாலு நாளைக்கு ஹேப்பியா இருக்கலாம்.
ஓகே. நீங்கள் திருநங்கையாக மாறி எவ்வளோ ஆண்டுகள் ஆகும்?
நான் மாறி அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷத்தில் உங்கள் வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்களா உங்களை?
எங்க வீட்லலாம் ஏத்துக்கிறதில்ல.
ஏற்றுக்கல. ஏன்?
அவங்க வந்து ஜாதி பார்க்குறாங்க. அதனால ஏத்துக்கிறதில்ல. நீ இப்படி மாறிட்டீல, எனக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு.
ஓ, அவங்க வந்து உங்கள்
நீ அப்படியே இருந்துக்கோ. ஏன்னா நீங்க வீட்டுக்கு வந்தீன்னா, எல்லாம் தப்பா பேசுவாங்க.
இது என்ன தப்பாக பேச போகிறாங்க? எல்லாம் உடம்ப மாற்றி நீங்கள் பிடிச்ச மாதிரி தான் மாறிடுறீங்க, அவ்வளோதானே?
அப் அவங்க வந்து சொல்றாங்க, "நீ ஃபோன்ல பேசிக்கோ.
ஆ ஆ ஃபோனில் மட்டும் பேசிக்கின்றாங்க, மற்றபடி அவங்களுக்கு மனசு கஷ்டப்படும்னு சொல்லி வரானாங்கிறாங்க.
வீட்டு பக்கமெல்லாம் வராதன்னு" சொல்லுவாங்க. ஃபோன்ல மட்டும் பேசி ம்.
ஏன்னா மற்றவங்க அவங்கள தப்பாக பேசுவாங்கன்னு.
ம். ஏன்னா நான் போனா, "யார் இந்த பையன்?
ம்
யார் இந்த பையனுன்னு?" கேட்பாங்க. அப்ப அவங்களுக்கு சங்கட்டமா இருக்கும்ல. அதனால போறதில்ல.
சரி. ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்து உங்கள் அம்மா வந்து ஃபோனில் பேசுகிறாங்களா? அவங்க அம்மா அப்பா அவங்கெல்லாம் அவங்க வந்து உன்னை வாடா போடான்னு பேசுவாங்களா, வாடி போடின்னு பேசுவாங்களா?
ம். வாடா போடான்னு தான் பேசுவாங்க.
வாடா போடான்னு தான் பேசுவாங்க. நீங்களும் அதே மாதிரி பேசுவீங்க. உங்களுக்கு தங்கச்சி அக்கா அது மாதிரி யாராவது இருக்காங்களா?
நான் ஆ இருக்காங்க.
அவங்க பேசுவாங்களா?
அவங்க அக்கா பேசுவாங்க, தம்பியெல்லாம் பேச மாட்டாங்க.
தம்பியெல்லாம் பேச மாட்டாங்க.
அவன் இருந்துட்டு ஏன் இப்படி மாறுன? எதுக்கு மாறுன? அவன் பேச மாட்டான்.
ஆ ஓகே. சரி, நீங்கள் மாறிட்டீங்க.
ம்.
மாறின மாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம மாறினா இந்த மாதிரியெல்லாம் வாழணும், இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கணும் அப்படின்னு ஏதாவது கனவு கண்டிருக்கீங்களா?
ம். ம்.
என்ன மாதிரி?
நம்ம வந்து மா இப்போ வந்து ஜென்ஸாவே இருந்துட்டு, நம்ம லேடீஸா வாழ்றது ரொம்ப கஷ்டம்.
ம்
நம்ம பொறந்தது நம்ம வந்து இப்படி பொறந்தாச்சு.
ம்
அதுக்காக நம்ம லேடீஸாவே மாத்தி மாறிக்கலாம்.
ம்
நம்ம வாழலாம். ஏதாவது ஒண்ணுல படிச்சு ஏதாவது ஒண்ணுல முன்னேற்றம் வரலாம். நம்ம இப்படியே மாறிக்கலாம். ஏன் நம்ம அப்படி இப்படி இருக்கணும்? நம்ம பொறந்தது இப்படி பொறந்தாச்சு.
ம்
அதனால ஒரு ஜாலி தான்.
சரி, ஓகே ஓகே. உங்களுக்குன்னு ஒரு ஆசை, அதாவது வந்து கடைசி காலத்தில் நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கணும். சில பேர் வந்து நான் பெரிய கோடீஸ்வரனாகணும்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து நான் ஒரு பத்து மாடி வீடு கட்டணும், பத்து கல்யாண மண்டபம் கட்டணும், அந்த மாதிரிலாம் சில ஆசைகள் இருக்கும்.
ம்.
உங்களுக்குன்னு அந்த மாதிரி ஏதாவது ஆசைகள் இருக்கா?
எனக்கு ஆசையிலலாம் கிடையாது.
ஆ
எங்கள மாரி திருநங்கைங்க கூட இருக்கணும். ஒண்ணு சேர்ந்து இருந்தாலே போதும்.
அவங்க கூடவே கடைசி வரைக்கும் இருக்கணும்.
கடைசி வரைக்கும் அவங்க கூடயே ஏன்னா வீட்லயும் சேர்த்துக்கிறது இல்ல.
ஆ ம்
இவங்க கூடயே கடைசி வரைக்கும் இருந்தாலே அதே உனக்கு ஒரு சந்தோஷம் தான். ஒரு ஆசை தான்.
ஓகே ஓகே. திருநங்கையா மாறுறதுக்கு முன்னாடி யாராவது ஆண் மேலே உங்களுக்கு காதல் இருந்திருக்கா? இல்லை மாறினதுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு காதல் இருந்திருக்கு
நான் திருநங்கையா மாறாததுக்கு முன்னாலேயே எனக்கு ஆண்கள் கண்டா ஒரு காதல் இருக்கு.
இருந்திருக்கு?
ஆ சைட் அடிப்போம்.
சைட் அடிப்பீங்க. ஆ
அப்ப அவங்க சொல்லுவாங்க, நைன்ஸ் நம்ம நைன்ஸ் மாரியா நடக்கிற, பொம்பள மாரியா பேசுறன்னு சொல்லுவாங்க. அப்போ லவ் எல்லாம் தோணும். ஏன்னா லேடீஸ் மாரிலாம் லவ் வராது.
ஆ
அ இந்த பையன் அழகா இருக்கான். இவன லவ் பண்ணலான்னு தான் தோணும்.
ஓகே, தோணுது.
அப்பயே தோணும். ம்.
அப்போ தோணும் போது உங்ககிட்ட கண்டுபிடிச்சி உங்களை லவ் பண்ணிருக்காங்களா யாராவது அப்பயே மாறதுக்கு முன்னாடி?
ம். பசங்க லவ் பண்ணியிருக்காங்க. ம்.
பசங்களா நீங்க இருக்கும்போதே பசங்களை லவ் பண்ணிருக்காங்க.
ஆ லவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம நாங்க நடக்கிறதெல்லாம் லேடீஸ் மாரி தான் நடப்போம்.
ஆ ஆ லவ் லெட்டர் கொடுத்தாங்களா?
பேசுறதெல்லாம் லேடீஸ் மாரி தான் பேசுவோம். ஆ அது ஸ்கூல், காலேஜ்லலாம் நடந்திருக்கு.
காலேஜ்லாம் முடிச்சிருக்கீங்க, பரவாயில்ல.
ம்.
எல்லாம் முடிச்சுட்டு ஆ அதுக்கப்புறம் தான் மாறிடுறீங்க.
எல்லாம் முடிச்சுட்டு மாறிட்டேன். ம்.
சரி, திருநங்கையா மாறினதுக்கு அப்புறம் உங்களோட காதல் வாழ்க்கை, அதுக்கப்புறம் யாராவது உங்களை காதலிச்சு
திருநங்கையா மாறுனதுக்கப்புறம் லவ் பண்ணேன்.
ம் ம்
லாஸ்ட்ல லவ் பண்ணாங்க. அ ஒரு ரெண்டு, மூணு ஒரு ரெண்டு வருஷமா லவ் பண்ணிட்டு லாஸ்ட்ல வேணாம்.
கழட்டி விட்டாங்களா? ம்
நம்மளுக்கு உனக்கு என்ன குழந்தையா பொறக்குது.
ஆ
எனக்கு வேணான்னு சொன்னாங்க. சரி பரவால்ல வுடு.
இப்போ தனியாக இருக்கீங்க.
ம். தனியா தான்.
இப்போ உங்களுடைய வருமானத்துக்கு உங்க ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்ல, ஆணா பிறந்தாவோ பெண்ணா பிறந்தாவோ உங்கள் வருமானம் சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும்.
ம்.
சாப்பிட்றதுக்கு பணம் வேணும். பணம் இல்லைன்னா எதுவுமே வாழ்க்கையில் முடியாது. அந்த பணத்துக்காக நீங்கள் என்ன ஏதாவது வேலைக்கு போகிறீங்களா? நான்
நாங்க என்ன சொல்றதுன்னா, வேலைக்கு போனா எங்கள சேர்த்துக்கிறது இல்ல.
ஆ
ஏன்னா எந்த கடையில எடுத்தாலும் ஆண், பெண்ணுன்னு தான் எழுதி போடுவாங்க. திருநங்கைங்கள யாரும் எழுதி போட மாட்டாங்க.
ஓகே ஓகே
நாங்க போனாலே ஒரு மாதிரியா தான் பார்ப்பாங்க.
ஓகே
நாங்க ஒரு இடத்துல தப்பே செய்யலைனாலும், வேற யாராச்சும் செஞ்சாலும் நீங்க தான் செஞ்சிருப்பீங்கன்னு ஒரு எங்கள தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அதனால நாங்க கலெக்ஷன் தான் போவோம்.
சரி, ஓகே. கலெக்ஷனுக்கு போயிட்டு நீங்கள் அதை வச்சு வருமானம்.
கலெக்ஷனுக்கு போயிட்டு அதை வச்சு நாங்க
கலெக்ஷனுக்கு போகும்போது நீங்கள் எங்கேயாவது போய் கடையில் ஒரு கடையிலையோ இல்லை ஒரு பஸ்ஸுலையோ நீங்கள் கலெக்ஷன் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸுக்குள்ளார இல்லை ஏதோ கடையில் கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க அங்கே வந்துடுறாங்க, இல்லை திரும்பி உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் காசு கேட்குறீங்க. அவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரரோ பக்கத்து வீட்டுக்காரரோ இருக்காரு.
ம்.
அப்படி பார்த்து நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? உங்க பயம் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆ இப்போ வந்து பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல கலெக்ஷன் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் சொந்தக்காரங்க வருவாங்க.
ம். ஆ
சொந்தக்காரங்க வந்தா என்ன பண்றதுன்னா, எப்படி இருந்தாலும் இருப்பாங்க. நம்ம போய் நம்மளுக்கு எதார் நம்ம எதார்த்தமாக போய் எல்லாத்து மேல தலை மேல தலை மேல கை வச்சு காசு வாங்குவோம்.
இருப்பாங்க, ரைட்டு. ஆ ஆ
திடீர்னு பார்க்கும்போது சொந்தக்காரங்க இருப்பாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஓடி போனாலும் அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆ
அப்புறம் என்ன பண்றது? வசூல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட தொழிலு தொழிலு ஆஹா தொழிலு.
அவங்க சொந்தக்காரனாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சொல்ல மாட்டீங்க, நீங்கள் அதை காமிச்சிக்க மாட்டீங்க சொந்தக்காரன்லாம்.
ஏன்னா இன்னைக்கு ஓடி போனா அவங்க நாளைக்கு போய் ஊர்ல சொல்லதான் போறாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கு நம்ம இது ஏன் நம்ம இதை விட்டு கொடுக்கணும்?
அவங்க உங்களை கூப்பிட்டு அந்த மாதிரி கேட்டிருக்காங்களா? நீ அவன் தானே அப்படிலாம் கேட்டிருக்காங்களா?
ஆ கேட்டிருக்காங்க.
நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
நீ இவங்க பையன் தானே, அவங்க பையன் சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன்?
அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்ல நான்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். ஏய் நீ அவங்க பையன் தான் சொல்லுவேன்.
நான் இல்லை.
ஆமாங்க, அப்புறம் என்ன பண்றது? எங்க ஆளுங்க தான் கலெக்ஷன் பண்ண சொன்னாங்க, அதை கலெக்ஷன் பண்ணேன் அப்படிதான் சொல்லணும்.
ஓகே. நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி உங்கள் வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வருமானத்தில், அந்த கலெக்ஷன் வருமானத்தை ஏதாவது சேர்த்து வச்சு நம்ம அம்மா அப்பாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்லாம் நினச்சிருக்கீங்களா?
நினைப்போம், சேர்த்து வச்சு அம்மா அப்பா கொடுக்கலாம்னு நினைப்போம்.
ம்.